சகாக்களே, இன்றைக்கி நாம SUZUKI GIXXER பைக்கில் செயின் ஸ்ப்ராக்கெட் எப்படி ரீப்ளேஸ் பண்ணணும்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு இந்த செயின் கவர் இல்லைன்னா இன்ஜினோட சைட் கவரை ரிமூவ் பண்ணணும். இது மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் தான் செஞ்சுருப்பாங்க. ஏன்னா ஒன்று லைட் வெயிட்டு, இன்னொன்று காஸ்ட் எஃபெக்டிவ். அதாவது உடஞ்சதுன்னா ரீப்ளேஸ் பண்ணுறதும் ஈஸி. இதை கலத்துறதுக்கு ரெண்டு 8 mm போல்ட்டை நம்ம ரிமூவ் பண்ணணும். ஒன்று மேலே இருக்கும், இன்னொரு போல்ட் வந்து கீழே இருக்கும். இதுக்கு ஸ்பேனர் இல்லைன்னா சாக்கெட் வச்சு யூஸ் பண்ணுங்கள். இதை கலத்திட்டு நீங்கள் ஸ்ப்ராக்கெட்டை வந்து நீட்டாக ரீப்ளேஸ் பண்ணிடலாம். எப்பப்போ வண்டியை சர்வீஸ் விட்றீங்களா, அதாவது வாட்டர் சர்வீஸ் எதாவது பண்ணுறீங்கன்னா இதை கலத்திட்டு ஃபுல்லாக சர்வீஸ் பண்ண சொல்லுங்கள். அப்போ தான் ஃபுல்லாக க்ளீன் ஆகும், அதோட லைஃபும் இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கப்புறம் நல்லா நீட்டாக ட்ரை பண்ணிவிட்டு லூப்ரிகேட் பண்ணிவிட்டு அப்புறம் யூஸ் பண்ணுங்கள். அப்படியே ரியரில் வந்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஆக்சல் போல்ட்டை கலத்தணும். இதை வந்து 17 mm ஸ்பேனரை வச்சு இப்படி ஹோல்ட் பண்ணிக்கோங்க. ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா 22 mm ஸ்பேனரை வச்சு நம்ம ஆன்டி கிளாக் வைஸ் டைரெக்ஷனில் இப்படி லூஸ் பண்ணணும். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஹோல்ட் பண்ணிவிட்டு ரைட் ஹேண்ட் சைடில் அப்படி லூஸ் பண்ண ஆரம்பிங்க. இதை ஃபுல்லாக லூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நம்ம பிரேக் அசம்பிளிக்கு போயிடலாம். பிரேக் அசம்பிளி பார்த்தீங்கன்னா 14 mm ஸ்பேனர் வச்சு நம்ம லூஸ் பண்ணணும், ஃபுல்லாக ரிமூவ் பண்ணணும். மோஸ்ட்டாக எல்லா பைக்ஸுக்குமே எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் இந்த ட்ரம் பிரேக்ஸுக்கு 14 mm தான் வரும் இந்த நட்டு, பிரேக் நட்டு. இந்த பிரேக் அசம்பிளியை ஹோல்ட் பண்ணுறதுக்கு ஒரு பிரேக் லிவர் ஸ்டேன்னு ஒன்று இருக்குது. இதை நம்ம கலத்தணும். இதுவுமே 14 mm ஸ்பேனர் வச்சு தான் கலத்தணும். ஒரு சில பைக்ஸ் 12 mm 13 mm வரும். இது 14 mm ஸ்பேனர் வச்சு கலத்தணும். இதை கலத்திட்டு ஆக்சல் நட்டை ரிமூவ் பண்ணணும். இதுக்கு நார்மலாக கலத்தி வரல அப்படின்னா அந்த நட்டை மறுபடியும் அதில் போட்டுட்டு சுத்தியல் வச்சு அடிங்க. நார்மலாக அப்படியே அடிச்சிங்கன்னா அதோட த்ரெட்டை டேமேஜ் ஆயிரும். இல்லைனா நீங்கள் உட்டன் மேலட் அந்த மரக்கட்டையில் இருக்க சுத்தியல் மாதிரி இருக்கும், அதை வச்சு யூஸ் பண்ணுங்கள். இது கலத்தும் போது ஸ்டக்காக இருந்துச்சுன்னா வீலை லைட்டாக ஷேக் பண்ணி அப்படியே கலத்திடுங்க. கலத்திங்கன்னா வந்துடும். இதுக்கு நடுவில் ரெண்டு சைடு ஸ்பேசர் இருக்கும், லெஃப்ட்டும் ரைட்டும், அதையும் பத்திரமா வச்சுக்கோங்க. இதை கலத்தி முடிச்சதுக்கப்புறமா இந்த பிரேக் அசம்பிளியை நம்ம ரிமூவ் பண்ணணும். இன்கேஸ் உங்களுக்கு ஸ்க்ரீச்சிங்கில் பிரேக் பிடிக்கிறப்போ ஒரு சத்தம் கேட்கும்ல, ஸ்க்ரீச்சிங் வாய்ஸ் எதாவது இருந்துச்சுன்னா எம்ப்ரி பேப்பர் வச்சு அந்த பிரேக் ட்ரம்மை ஃபுல்லாக க்ளீன் பண்ணுங்கள். அதே மாதிரி பிரேக் ஷூவையும் க்ளீன் பண்ணுங்கள். இப்படி க்ளீன் பண்ணிங்கன்னா அந்த சவுண்ட் உங்களுக்கு நின்றும். இது வந்து க்ரஷர் ரப்பர். இந்த ரப்பரை வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ண போகிறதில்ல இந்த வீடியோவில், இருக்கிறதே யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம வந்து இது ஒரு டேபிள் மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு பழைய ஸ்ப்ராக்கெட்டை ஹோல்ட் பண்ணி கலத்துறதுக்கு இதை யூஸ் பண்ண போகிறோம். எல்லாத்தையுமே அதோட பொசிஷனில் அப்படியே வச்சுட்டு பழைய ஸ்ப்ராக்கெட்டை இதுக்கு மேலே வச்சு அப்படியே ஹோல்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து 4 நட்டை வச்சு டைட் பண்ணியிருக்காங்க. நாலுமே 12ஆம் நம்பர் நட்டு. இதை ஒவ்வொன்றா அப்படியே லூஸ் பண்ணி கலத்த ஆரம்பிச்சிருங்க. இதில் ஆக்சுவலாக ஒரு லாக் பிளேட் மாதிரி வரும். இது எதுக்குன்னா நீங்கள் லூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக ஒரு பிளேட் மாதிரி வந்து அதை பெண்ட் பண்ணி விட்ருப்பாங்க. மேக்ஸிமம் எல்லா பைக்ஸ்லையுமே வரும். ஆனால் இந்த பைக்கில் இல்லை. இதுக்கு முன்னாடி வாங்கின மெக்கானிக்ஸ் அதாவது மறந்துட்டாங்களா இல்லை கம்பெனி ஃபிட்டிங்கே இப்படி தானான்னு எனக்கு தெரில.
இது நாங்கள் சண்டே தான் சர்வீஸ் பண்ணுறோம். ஸ்பேரை வந்து சாட்டர்டே வாங்கிட்டு வந்து சண்டே லீவ்னால பண்ணிகிட்ருக்குறோம். இன்றைக்கி இப்போ பக்கத்தில் வேறு எதுவும் ஸ்பேரும் கிடைக்கல, அதனால் இருக்கிறதே வச்சு அப்படியே ஓட்டுறோம். இதை கலத்துறதுக்கு இந்த மாதிரி சுத்தியலை வச்சு பின்னாடி அந்த மரக்கட்டை பாட்டை வச்சு அடிங்க. ஏன்னா இது அலுமினியம் பாட்டு எதாவது டேமேஜ் ஆயிரும் நீங்கள் சுத்தியலை வச்சு அடிச்சிங்கன்னா. இப்போ மறுபடியும் இருக்கிறத அப்படியே அதில் போட்டுட்டு, ஏன்னா இதில் வந்து ஸ்கொயர் டைப் தான், அதனால் அதில் ஒரு கட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் எல்லாமே ப்ராப்பராக சீட் ஆயிரும். சீட் ஆனதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற அந்த ஸ்பேசரு பேரிங் எல்லாத்தையுமே மறுபடியும் உள்ளே வச்சுருங்க. வச்சுட்டு அப்படியே லாக் பண்ணிடுங்க. இப்போ இதில் நம்ம புது ஸ்ப்ராக்கெட்டை சீட் பண்ண போகிறோம். இந்த புது ஸ்ப்ராக்கெட்டில் உங்களுக்கு ஒரு சின்ன டவுட் வரும், எந்த டைரெக்ஷனில் மாட்டணும்னு, எது டாப்பில் வரணும்னு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, நம்பர் ஆஃப் டீத்து, இல்லைனா ஏதாவது இந்த ஸ்ப்ராக்கெட்டோட ஸ்பெக்கு கொடுத்துருப்பாங்க. இது வந்து வெளியே விசிபிளாக இருக்கும். ஏன்னா நம்ம வண்டி பார்த்துட்டு அடுத்ததை ரீப்ளேஸ் பண்ணுறப்ப எத்தனை டீத் இருக்குது என்ன ஏதுன்னு பார்க்கணுன்னா நம்ம வெளியே இருந்து பார்க்கும்போது விசிபிளாக தெரியணும். அதனால் இந்த ஸ்ப்ராக்கெட் வந்து இந்த டைரெக்ஷனில் மாட்டணும். நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடு வண்டியை நிப்பாட்டிட்டு ரீட் பண்ணுற மாதிரி இருக்கணும். ரைட் ஹேண்ட் சைடு மாட்டியிருந்தோன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுதான் இதோட டைரெக்ஷன். இதை ஃபுல்லாக மாட்டிட்டு 12ஆம் நம்பர் ஸ்பேனரை வச்சு எல்லாம் டைட் பண்ணிடுங்க. இதில் வந்து நீங்கள் பீரியாடிக் மெயின்டெனன்ஸ் ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் ஃபுல்லாக மாற்றுறீங்களோ இல்லையோ க்ளீன் பண்ணி க்ரீஸ் பேக்கிங் பண்ணணும் ஃபுல்லாக. அப்போ தான் இதோட லைஃப் இன்க்ரீஸ் ஆகும். இந்த இதில் நம்ம சப்ஸ்கிரைபர் அப்புறம் ஃப்ரெண்டு அவர் வந்து ஜஸ்ட் பாக்கெட் மட்டும் போதும்னாரு. அதனால் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ ஃபுல்லாக எல்லாத்தையுமே மாட்டுறோம். இதை ஃபுல்லாக மாட்டிட்டு அதுக்கப்புறம் வண்டி வாட்டர் வாஷ் தான் விட போகிறோம். இதை ஃபுல்லாக நம்ம லூப்ரிகேட் பண்ணிட்டு இதை க்ரீஸ் பண்ணிவிட்டு க்ரீஸ் பேக்கிங் பண்ணிவிட்டு அப்படியே மாட்ட போகிறோம். ஆக்சுவலாக நீங்கள் மாட்டுறதா இருந்தால் இந்த மாதிரி மாட்டிட்டு உள்ளே ஒரு ஸ்பாக்கெட் வரும், ஸ்பாக்கெட்டோட பேரிங் வரும், அப்புறம் வீலோட பேரிங் வரும், அப்புறம் க்ரஷர் ரப்பர், இதெல்லாம் மாட்டினீங்கன்னா தான் எஃபிஷியண்ட்டாக இருக்கும். அப்புறம் இந்த செயின் ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த லிங்க்கை அப்படியே ஸ்லைட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். ஒரு இது லிங்க்கில், இன்னொரு இது அந்த செயினில் வச்சு ஸ்லைட் பண்ணிங்கன்னா ஈஸியாக அப்படி ரிமூவ் பண்ணிடலாம். இதை எடுத்து முடித்ததுக்கப்புறமா நம்ம மறுபடியும் ஸ்பாக்கெட் அசம்பிளியை மாட்டுறோம். ஸ்பாக்கெட் மாட்டிட்டு இதுக்கு நடுவில் ஒரு ஸ்பேசர் வரும், அந்த ஸ்பேசரையும் கரெக்டாக சீட் பண்ணணும். இப்போ இதில் வந்து செயின் அட்ஜஸ்டர் ஒன்று இருக்கும். அந்த செயின் அட்ஜஸ்டர், அப்புறம் இந்த ஸ்பேசர், அதுக்கப்புறம் இந்த ஸ்பாக்கெட், இது மூணும் கரெக்டாக அப்புறம் வீல் ஹப்பு, இதெல்லாம் கரெக்டாக அலைன் ஆகி போனால் தான் இந்த ஆக்சல் போல்ட் உங்களுக்கு உள்ளே போகும். இது ஒன் அண்ட் மொத்தமாக அந்த சைடு அப்படியே நம்ம புஷ் பண்ணிடலாம். இது இன்னொரு சைடு வியூவுக்காக இன்கேஸ் நீங்கள் பிரேக்கை மட்டும் மாற்றுறதா இருந்தால் இந்த மாதிரி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக ஆக்சல் போல்ட்டை ஃபுல்லாக எடுக்காமல் முக்கால்வாசி அப்படியே இதில் வச்சுட்டு அப்படியே டைட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இதை கரெக்டாக அந்த 4 க்ரஷர் ரப்பர்லேயும் ஸ்ப்ராக்கெட்டை கரெக்டாக சீட் பண்ணிவிட்டு அந்த எண்டிலேருந்து இந்த ஆக்சில் போல்ட்டை அடிச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி நிற்க ஆரம்பிச்சிடும். இதுக்கப்புறம் இங்கே ஒரு ஸ்பேசர் வரும். அதே போல் இந்த ரைட் ஹேண்ட் சைட்லேயுமே செயின் அட்ஜஸ்டர் வரும். இந்த செயின் அட்ஜஸ்டர் எப்போவுமே நாங்கள் லூஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம புது ஸ்ப்ராக்கெட் மாற்றுறோம், அதனால ரொம்ப ஃப்ரண்ட்டில் தான் இருக்கும். இதையும் கரெக்டாக அலைன் பண்ணிவிட்டு இந்த ஆக்சல் போல்ட்டை அப்படியே அடித்து ஏற்றிருங்க. இதுக்கப்புறம் அந்த வாஷர், அப்புறம் ஆக்சல் நட்டு, இதை மூணையும் போட்டு டைட் பண்ணிடுங்க. ஃபுல்லாக டைட் பண்ண வேணாம், ஹேண்ட் டைட் மட்டும் போதும். அப்புறம் ஃப்ரண்ட்டில் வந்தீங்கன்னா இது ஒரு புது பார்ட், நான் இது வரைக்கும் வேறு எந்த வண்டிலையும் பார்த்ததில்ல. இதை இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஆலன் கீயை வச்சு இதை ரிமூவ் பண்ணோம். அப்புறம் இது ஒரு பிளேட், இதுதான் ஸ்பாக்கெட்டை ஹோல்ட் பண்ணுற பிளேட்டு. இதை ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்ம ஆலன் கீஸ் வேணும். இதை ரெண்டுத்தையும் ரிமூவ் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் இது ரொட்டேட் ஆச்சுன்னா வண்டியை கியரில் போட்டுக்கோங்க. இதை சும்மா எடுக்க முடியாது. இந்த ஸ்ப்ராக்கெட்டுக்கு ஒரு க்ரூ கொடுத்துருப்பாங்க, அதுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் ஸ்லைட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். இதை அப்படியே ஒவ்வொரு டைரெக்ஷனாக ஸ்லைட் பண்ணி வெளியே அப்படியே இழுத்திங்கன்னா ஒரு பர்டிகுலர் பாயிண்டில் மட்டும்தான் வரும். இதுக்கப்புறம் இன்னர் ஸ்மால் ஸ்ப்ராக்கெட்டை நம்ம ஈஸியாக ஸ்லைட் பண்ணி எடுத்துடலாம். அப்புறம் புது ஸ்ப்ராக்கெட் இதுலேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் வந்து வெளியே தெரியணும். ஏன்னா நம்ம கலத்திட்டு டீத்தோட நம்பர் என்ன, ஸ்ப்ராக்கெட் டீட்டெயில்ஸ், ஸ்பெக் எதுவும் ரீட் பண்ணணுன்னா இந்த மாதிரி ஈஸியாக ரீட் பண்ணிக்கலாம். இதையும் அதுக்கப்புறம் பிளேட்டை ஸ்லைட் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த மாதிரி ரெண்டு ஆலன் போல்ட்டையும் போட்டு டைட் பண்ணிக்கோங்க. இது ஃபுல்லாக முடித்ததுக்கப்புறமா மறுபடியும் நம்ம அந்த ஃபுல் டைட்டன் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு சின்ன போல்ட், அப்புறம் மறுபடியும் ஒரு ஆலன் போல்ட் வரும், அதையும் போட்டுக்கோங்க.
இது புது ஸ்ப்ராக்கெட். சேம் அதை எப்படி ஸ்லைட் பண்ணி எடுத்தோமோ அதே மாதிரி ஸ்லைட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எடுத்ததுக்கப்புறம் உள்ளே ஒரு பிளேட் இருக்கும். இந்த பிளேட்டுக்கு உள்ளே ரெண்டு ஓரிங் இருக்கும். நான் இது ஃபுல்லாகவே எடுக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு மாட்டுறப்போ எப்படி இருக்குது அப்படின்னு தெரியும். அதே போல் கீழே இருக்கிற பின்னையும் எடுத்திங்கன்னா அந்த சைடும் ரெண்டு ஓரிங் இருக்கும். இது அப்படியே பேக்லேருந்து அப்படியே ஸ்லைட் பண்ணி அப்படியே ட்ராவல் பண்ணி அப்படியே ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஸ்பாக்கெட்டோடி அப்படியே கீழே எடுத்து லாக் பண்ணணும். இதில் மெயினான ஒரு விஷயம் என்னென்னா இந்த பின்னை லாக் பண்ணுற டைரக்ஷன். இன்கேஸ் இது ஆப்போசிட் டைரக்ஷனில் லாக் பண்ணிங்கன்னா இன்கேஸ் போகிறப்ப ஏதாவது ஒரு கல் எதாவது பட்டுச்சுன்னா அதில் பட்டு அந்த பின் எஜெக்ட் ஆக சான்ஸ் இருக்குது. அதனால இந்த டைரக்ஷன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் இப்போ மாட்டுற டைரக்ஷனில் தான் நீங்கள் மாட்டணும். இதுதான் அந்த பின்னு. இதில் ரெண்டு ஓரிங்கையும் மாட்டிட்டு அப்புறம் இந்த லிங்க்கை ரெண்டையுமே லாக் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் மேலேயும் ரெண்டு ஓரிங் வரும், அதையும் போட்டுட்டு இந்த செயினோட அந்த கவர் மாதிரி இருக்குல்ல, இதை மாட்டிக்கோங்க. மாட்டிட்டு அந்த பின்னை வச்சு லாக் பண்ணுங்கள். இதை ஒன் எண்டில் போட்டுட்டு இதை இந்த டைரக்ஷனில் மாட்டணும். ஏன்னா செயினை வந்து இந்த டைரக்ஷனில் சுற்றுறப்போ உங்களுக்கு அது ஃப்ரண்ட்டில் வந்துடும். இன்கேஸ் ஆப்போசிட்டில் போட்டிங்கன்னா இன்கேஸ் கல் ஏதாவது பட்டுச்சுன்னா எஜெக்ட் ஆக சான்ஸ் இருக்குது. அப்புறம் நீங்கள் வந்து செயினை டைட் பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ இதுக்கு மெயினான விஷயம்னா நீங்கள் டைட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஃப்ரீ ப்ளே எவ்வளோ இருக்குன்னு மெயின்டைன் பண்ணணும். 15 to 20 mm maintain பண்ணுங்கள். இது மெயின்டைன் பண்ணி முடித்ததுக்கப்புறமா இதில் ஒரு ரீடிங் இருக்கும். உங்களுக்கு கரெக்டான டீட்டெயில் வேணும்னா யூசர் மேனுவல் இருக்குது. யூசர் மேனுவல் செக் பண்ணிங்கன்னா கரெக்டான ஃப்ரீ ப்ளே லென்த் எவ்வளோன்னு தெரியும். இது கிளியர் ஆனதுக்கப்புறம் இங்கே ஒரு ரீடிங் கொடுத்துருப்பாங்க. இந்த ரீடிங் தான் நீங்கள் மார்க் பண்ணணும். 1 2 3 ஸ்கேல் ரீடிங் இருக்கும். இங்கே எவ்வளோ வச்சுருக்கீங்களோ அதே அளவு தான் ரைட் ஹேண்ட் சைடும் வைக்கணும். இல்லைனா வீல் டேப்பராக சுற்றும். அப்புறம் டயர் ஒன் சைடு தெரியும், கண்ட்ரோல் இருக்காது. சம்டைம்ஸ் வீல் கூட வாபுல் ஆகும். ஏன்னா ஃப்ரண்ட் வீல் கரெக்டாக இருக்கும், ரியர் வீல் இதாக இருக்கும். இங்கேயும் அதே மாதிரி பண்ணிவிட்டு கரெக்டாக ஸ்கேல் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ரெண்டு நட்டையும் போல்ட்டையும் டைட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் கீழே நம்ம பிரேக்கு 14 mm ஸ்பேனரை வச்சு டைட் பண்ணோம். அதே போல் அந்த பிரேக்கோட ஸ்டேயும் 14 mm ஸ்பேனரை வச்சு டைட் பண்ணுங்கள். பிரேக் எவ்வளோ தேவையோ அவ்வளோ டைட் பண்ணி முடிச்சிருங்க. அப்புறம் ஃப்ரண்ட்டில் நம்ம மாட்ட வேண்டிய கவரு, இந்த கவர் வந்து மறுபடியும் மாட்டிட்டு 8 mm போல்ட் ரெண்டெண்ணா போட்டுருங்க. இன்கேஸ் உங்களுக்கு இதில் ஆக்சஸ் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா இந்த இன்ஜின் கவுலை கலத்திக்கோங்க. இது வந்து கலத்துறதுக்கு ஆலன் கீ வச்சு தான் கலத்த முடியும். நீங்கள் ஸ்பேனர் வச்சு கலத்திங்கன்னா இது கொஞ்சம் டிஸ்டர்பிங்காக இருக்கும். அப்படி இல்லைன்னா சாக்கெட் வச்சுன்னா இது தேவையில்லைன்னு நினைக்கிறேன். போட்டுட்டு மறுபடியும் ஆலன் கீயை மறுபடியும் அதே இடத்துல போட்டுட்டு அப்புறம் ஒயரிங்ஸ் நம்ம வந்து கரெக்டாக ப்ராப்பராக வைக்கணும்.
இதை ஃபுல்லாக டைட் பண்ணிவிட்டு அப்புறம் மேலேயும் லைட்டாக டைட் பண்ணிவிட்டு இந்த ஒயரிங் வந்து இப்படி வரும். இதோடு இந்த வீடியோ அவ்வளோதான். இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் பார்ப்போம்.